ஓம் சரவணபவ நற்பவி. ஹலோ மக்களே, நேற்று பார்த்தீங்கன்னா அபிராமி தாயாரை வழிபடும் நாளுங்க. நான் எப்போவுமே ஒரு ஒரு பூ தாங்க வைப்பேன். ஆனால் அபிராமி தாயாருக்கு நிறைய பூ வைக்கணும்னு எனக்கு எண்ணங்கள்ங்க. உடனே பார்த்தேன், சரி பூ செடியில் இருக்கான்னு பார்த்தேங்க. போனால் நிறைய பூ இருந்ததுங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த பூவெல்லாம் பறிச்சிருப்போம். இது எங்கள் வீட்டு மாடி தான் மக்களே. நித்திய மல்லி தாங்க இருக்குது எங்கள் வீட்டில். மடமடன்னு எல்லாத்தையும் பறிச்சுட்டு கட்டி அந்த தாயாருக்கு போட்டேங்க. அதுக்கப்புறமா தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஆனந்தமாக இருந்தது மக்களே. ஏன்னு பார்த்தீங்கன்னா தாயார் வந்து அபிராமி பட்டருக்காக அமாவாசை தினத்தை வந்து பௌர்ணமியாக மாற்றி கொடுத்த நாள் தான் தை அமாவாசை. அதை நான் உங்களுக்கு ஏற்கனவே ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன் மக்களே. திருக்கடையூரில் ரொம்ப விசேஷமாக இந்த தாயாருக்காக நூறு பதிகங்கள்ங்க பாடி அற்புதமாக செய்வாங்க. ஒரு ஒரு பதிகத்துக்கும் ஒரு ஒரு ஆர்த்தி காட்டுவாங்கங்க. ரொம்ப விசேஷமான நாள். அபிராமி அந்தாதின்றது அபிராமி பட்டரால் உருவாக்குனது தாங்க அபிராமி அந்தாதி. அப்படிப்பட்ட அந்தாதி பாடுறது ரொம்ப ரொம்ப நல்ல விசேஷங்க. அதுக்காக தான் நாங்கள் வந்து கோயில் ஸ்தலங்களுக்கு போயிருந்தேன். பார்த்தீங்கன்னா இந்த கோவில் சேலையூரில் இருக்குங்க. அபிராமி தாயாரும் அமிர்த கண்டேஸ்வரருங்க. அப்படிப்பட்ட அற்புதமான ஸ்தலங்க. அங்கே பண்ணாங்க பாருங்க பூஜைகள், நிலவோடு வந்தாங்கங்க அந்த தாயார். எங்களுக்கு எப்படி இருந்திருக்கும் பாருங்களேன். ஒவ்வொரு பதிகத்துக்கும் ஒவ்வொரு ஆர்த்தி காமிச்சிருந்தாங்க. உண்மையாலுமே சொல்கிற மக்களே, நான் இப்போ புக்ஸ்லாம் எதுவுமே கொண்டு போகல. அந்த தளத்துலேயே எனக்கு வந்து புக்ஸ் கொடுத்தாங்க ஒரு குழந்த. அதை என்னால் வீடியோவும் எடுக்க முடியல. அந்த புக்ஸை வச்சு தான் நான் வந்து பதிகங்கள் பாடிக்கிட்டு இருக்கேன். அப்படிப்பட்ட அற்புதம் நேற்று எனக்கு நடந்தது மக்களே. அவ்வளோ க்ரௌடு பார்த்திங்கன்னா கோவில் ஸ்தலத்தில் அவ்வளோ க்ரௌடு, அவ்வளோ மக்கள், அவ்வளோ அழகாக பதிகங்கள் பாடுறாங்க. அந்த இடத்துல ஆர்த்தி காட்டுறாங்க. ஒரு பதிகத்துக்கு ஒரு ஆர்த்தி அப்படியே தாங்க காமிச்சிட்டு இருந்தாங்க. இதே பார்த்திங்கன்னா திருக்கடையூரில் ஒரு பதிகத்துக்கு ஒரு நூல் கட்டியிருப்பாங்க. அந்த நூலை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆர்த்தி காட்டுவாங்க. இதுதான் விசேஷமாக திருக்கடையூரில் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பதிகமும் பாருங்கள் மக்கள், அந்த தாயார் வந்து நிலவில்லாததான் இப்போ வந்து காமிச்சிட்ருக்காங்க உள்ளே. எங்களுக்கு வந்து அந்த தெய்வம் நல்லா தெரியும். நான் வந்து ரொம்ப லாங்கில் இருந்து எடுத்ததுனால சரியாக தெரியல. அந்த தீப ஒளி காமிக்க சொல்ல பார்த்தீங்கன்னா நிலவுங்க, முழு நிலவு அந்த இடத்துல ஒரு பதிகம் படிக்க சொல்ல வர்றது காட்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருந்ததுங்க. நான் வந்து சரி அந்த தாயாரையும் அமிர்தகண்டேஸ்வரரையும் பார்த்துட்டு வந்துடலான்ற ஒரு பிளானில் தான் போனேன். ஆனால் அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு அற்புதம் நடக்க சொல்ல எப்படிங்க வர முடியும், நீங்களே சொல்லுங்கள். நான் வரவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புஷ்பங்கள் எல்லாருமே கொடுத்துருந்தோம். அந்த புஷ்பங்கள்லையும் நாங்கள் வந்து தொட்டு கும்பிட்டு கொடுக்க சொன்னாங்கங்க. அதையும் நாங்கள் செஞ்சோம். அதுக்கப்புறம் அந்த தாயார் மேலே அந்த புஷ்பங்களை போட்டு அதில் ஒரு அர்ச்சனை பண்ணாங்கங்க.
பாருங்க மக்களே, நிலவோடு அந்த தாயாரை நாங்கள் பார்த்தோம். அப்படிப்பட்ட காட்சி தான் இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன் பாருங்கள் மக்களே. அந்த நிலவு, அதுக்கப்புறம் ஆர்த்தி காமிச்சாங்க. ஒரு ஒரு பதிகத்துக்கு ஆர்த்தி காமிக்கப்படுங்க. அப்படி தான் அபிராமி தாயாரை வழிபடுறாங்க. அப்படிப்பட்ட அற்புதமான ஸ்தலத்துக்கு நான் போயிட்டு வந்தது ரொம்ப ரொம்ப ஆனந்தம் மக்களே. அதுவும் நேற்று தான் வந்து அந்த நாள், அந்த நாளில் அதே வழிபாடாக அவங்க மேற்கொள்கிறாங்க மக்கள் அந்த திருத்தலத்தில். எங்கள் வீட்லேயே பார்த்திங்கன்னா எல்லாருமே ஆச்சரியதாங்க பட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்படி ஒரு வழிபாடு நடக்குதா அப்படின்ற மாதிரி இப்போ தான் இந்த விஷயமே தெரிஞ்சுது அவங்களுக்கு. அப்படிப்பட்ட விஷயங்கள் என் மூலியமாக நான் தெரியப்படுத்துறதுக்கு ரொம்ப ரொம்ப எனக்கு சந்தோஷமாக தாங்க இருக்குது மக்களே. எனக்கு வந்து இதெல்லாம் தெரியும் மக்களே, ஆனால் வந்து நேரடியாக பார்த்தது இதுதான் முதல் தடவை. இப்படி ஒரு அற்புதமான நிகழ்வு நடந்திருக்குன்றது நினைக்க சொல்லவே எனக்கு ரொம்ப ஆனந்தமாக தாங்க இருக்குது. இது எல்லாத்துக்குமே காரணம் நான் நினைக்கிறது என்னென்னா, நான் வந்து அபிராமி தாயாரை வழிபடுறதுனால தான் அந்த அம்மா வழிகாட்டியிருக்காங்கங்க. யோசித்து பாருங்கள், அமாவாசைனா நாம் வந்து வேறு வேறு ஸ்தலத்துக்கு தான் போவோம். அப்படி தான் எல்லாருமே செய்வோம். அப்படி இருக்க சொல்ல அந்த நாளை நினைவூட்டி, அந்த நாளை இன்னைக்கு தான்றதை நினைவூட்டி அந்த அம்மா ஆலயத்துக்கு என்னை அழைச்சிருக்காங்க, நான் போயிருக்கேன்னு சொல்லிட்டு நினைக்க சொல்ல எப்படி இருக்கும் பாருங்கள் மக்களே. அதுதான் மக்களே உண்மை. நம்ம வழிபாட்டு முறையில் கரெக்டாக வழிபட்டோம்னா அந்த தெய்வத்தை, அந்த தெய்வம் நமக்கு வழிகாட்டும். அமிர்தகண்டேஸ்வரரும் அங்கே இருக்கிறாருங்க. முருகப்பெருமான் தாயாரோடு வீற்றிருக்கிறாரு. பார்க்க சொல்லி ரொம்ப அற்புதமாக தாங்க இருந்தது. அதுக்கப்புறம் பைரவர்லாம் இருந்தாருங்க. அது ரொம்ப பெரிய ஸ்தலமாக தான் இருந்து பாருங்கள் மக்களே. அமிர்தகண்டேஸ்வரர் தாயாரோடு இருக்கிறாரு. அவரையும் பார்த்துட்டு வழிபட்டுட்டு தாங்க வந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா தீர்த்த குளமும் இருக்குங்க. ரொம்ப பெரிய ஸ்தலமாக தான் இருக்குது. ஆனால் வந்து இப்படி ஒரு ஸ்தலம் இங்கே இருக்குன்றது நிறைய பேருக்கு தெரியலைங்க. அதுதான் உண்மை. ஆனால் நான் போயிட்டு வந்தது எனக்கு ரொம்ப ரொம்ப ஆனந்தமாக தான் இருக்குது மக்களே. இன்றைக்கி சாய்பாபாவின் சச்சரிதம் கண்டிப்பாக வரும் மக்களே. ஈவினிங் நான் போட்டுடுவேன், போய் பார்த்துக்கங்க. இன்றைக்கி வியாழக்கிழமை. நிறைய வீடியோவும் வச்சுருக்கேன் மக்களே, ஒன்று ஒன்றா அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள் மக்களே. இவங்க தான் அந்த தாயார் மக்களே. அபிராமி தாயார் நிலவோடு இருக்காங்க பாருங்கள் மக்களே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனந்தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணந்தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. இதுதாங்க அபிராமி அந்தாதியில் வர அறுபத்தி ஒன்பதாவது பாடல். இது பாடனாலே நம்ம சுபிட்சம் பெறலாங்க. நான் போடுற இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் அபிராமி தாயை போற்றி போற்றி.